தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் ரொம்பவே சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா 40 தொகுதிகளிலுமே அவங்க தான் முன்னிலையில் இருந்துகிட்டு இருக்காங்க. மற்ற பாஜக உள்ள வர ஒரு சீட்டு வாங்குவான்னு கூட யாருக்குமே நம்பிக்கை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை விட ரொம்பவே குறைவான ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க பாஜக அவர்கள், குறிப்பிடத்தக்கது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கனிமொழி அக்கா 30,000 ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அவரை எதிர்த்து போட்டிட்டு ரெண்டாவது இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்ந்த ஒருத்தர் இருக்காரு. அக்கா தூத்துக்குள்ள போன தடவை வெற்றி பெற்றாங்க. இந்த தடவை அதிக ஓட்டுகள் வாங்கி அக்கா வெற்றி பெற ரொம்பவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் சொல்லி விஜயகாந்தோட மகன் வந்து போட்டியிடாரு. அவர் வெல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக கூட்டணியோட காங்கிரஸை சார்ந்த மாணிக்கம் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா 20,720 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆனால் விஜய பிரபாகரன் பார்த்தீங்கன்னா 18,980. இவர் ஒருக்கா மேலே போவார், அவர் ஒருக்கா கீழே வர்றார் அப்படின்னு இழுபறியாகவே இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ஆனால் விஜய பிரபாகரன் ஜெயிக்க இந்த தொகுதியில் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஒன்று இவர் ஜெயிப்பார், அப்படி இல்லை அப்படின்னா மாணிக்கம் தாகூர் ஜெயிப்பாருன்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிட்டு வராங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்ச டிடிவி தினகரன் அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஜெயிப்பாருன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவரை எதிர்த்து போட்டியிட்ட தங்க தமிழ்ச்செல்வன், திமுகவை சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28,000 ஓட்டுகள் வந்து பின்தங்கி இருக்கிறாரு. இதுக்கு ஜெயிக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. ஒரு 2000 ஓட்டு 1000 ஓட்டா ஓகே, திருப்பி டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயிச்சிடன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு தான் வெற்றி வகை 100% இருக்குன்னு சொல்லலாம். 10% கூட கொஞ்சம் கம்மியாக கூட வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நட்சத்திர ஆட்ட நாயகன்னே சொல்லலாம். இவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வசந்தன்கோ அவர்களோட மகன். கிட்டத்தட்ட அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் வசந்தன் சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போன முறையும் காங்கிரஸில் வந்து நின்று ஜெயிச்சாரு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் வாங்கின ஓட்டை பார்த்தீங்கன்னா 13,801. பாஜக அதை கீழே கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த தொகுதியில் ரொம்பவே மதிப்பும் மரியாதையும் இருக்குது விஜய் வசந்த் அவர்களுக்கு. அவர் தான் ஜெயிப்பார்ன்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லைங்க, விஜய் வசந்த் வந்து போன தடவையும் ஜெயிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி உங்க அப்பா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக தோத்ததே கிடையாது. நிறைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் மட்டும்தான் ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணன் விசிகா கட்சி தலைவர் திருமாவளவன் அண்ணன் தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே தனியாக இருக்குங்க. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கொள்கைகள், இவருடைய சித்தாந்தங்கள் நிறைய பேருக்கு பிடிக்கும். இவர் ஜாதி சார்ந்த தலைவர் கிடையாது, ஜாதி அப்பாற்பட்ட தலைவர்னு சொல்லலாம். நிறைய பேரை அவருக்கு பிடிக்கும். இவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிதம்பரம் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் போட்டிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 6254 ஓட்டு வித்தியாசத்தில் இருக்காரு. எலெக்ஷன் ரிசல்ட் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இவர் ரொம்ப பெரும்பான்மை ஓட்டில் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோட ஓட்டை பார்க்கணும், திருச்சியில் பார்க்கணும். திருச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருன்னு போட்டிடுறான்னு பார்த்தீங்கன்னா வைகோ இருக்கார் தெரியுமா, வைகோட பையன் தான் போட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தொகுதியில் அதிக பெரும்பான்மையில் அவர் தான் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இதுதான் இப்போடைய கள நிலவரம்.